வணக்கம். வாகரை பிரதேச செயலாளர் பிரிவில் சுற்றாடலை பாதுகாக்க பல்வேறு திட்டங்கள். இனி விரிவான செய்தி. வாகரை பிரதேச செயலாளர் பிரிவில் சுற்றாடலை பேணி பாதுகாக்கும் வகையில் பல்வேறு திட்டங்கள் அமுலாக்கப்படவுள்ளதாக வாகரை பிரதேச செயலக உதவி செயலாளர் அர்ச்சனா புவேந்திரன் தெரிவித்தார். உலக சுற்றாடல் தினத்தை முன்னிட்டு வாகரை பிரதேச செயலகத்தின் பொது அமர்வு மண்டபத்தில் மேற்படி நிகழ்வுகள் இடம்பெற்றன. இதன்போது அகம் நிறுவனத்தின் இணைப்பாளர் டி திலீப் குமார் சூழலை பாதுகாப்பதற்காக எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் இயற்கை சூழலை பேணுவதற்கும் மக்கள் சத்துள்ள உணவுகளை பெற்றுக் கொள்வதற்கும் பொருளாதாரத்தை ஈட்டிக் கொள்வதற்கும் உணவு பஞ்சத்தை குறைப்பதற்கும் நஞ்சுள்ள உணவுகளை தவிர்ப்பதற்கும் உதவும் என்றார். இதன்போது பிரதேச செயலக திட்டமிடல் உதவி பணிப்பாளர் ஏ சுதர்ஷன், வாகரை பிரதேச சபை வருமான பரிசோதகர் ஏ எம் நௌஃபர், கிராம அலுவலர்கள், பாடசாலை அதிபர்கள், கிராம மட்ட அமைப்புகள், பொது அமைப்புகள், சுற்றாடல் பிரிவினர், அகம் நிறுவனத்தின் வெளிக்கள அலுவலர்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.
பிரதேச சபாவாக இருக்கட்டும், பிரதேச செயலகமாக இருக்கட்டும், மற்றும் இங்கு இயங்கி வருகின்ற என்ஜிஓஸ் எல்லாருமே சேர்ந்து சுற்றுச்சூழல் தினத்தை மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தை வந்து சுற்றுச்சூழல் வாரமாக வந்து முன்னெடுக்கின்ற நடவடிக்கைகள் வந்து இங்கு வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அந்த வகையில் திட்டமிடல் பிரிவும் அதே அதே வேளை எங்களுடைய நிர்வாக கிளைகளும் சேர்ந்த வகையில் கழிவகற்றல் தொடர்பாக, முகாமைத்துவம் தொடர்பாக எம்ஓஹெச்சோட இணைந்து சிரமதான பணிகளை வந்து மேற்கொண்டு வாரோம். மற்றும் மரநடுக்கைக்காக வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட வந்து கோஆர்டினேஷனோட ஐம்பதுக்கு மேற்பட்ட பலாமர கன்றுகள் மற்றும் ஸ்திரமான நிலையில காணப்படுகின்ற உயர் நீண்டகால வாழ்நாளையுடைய மரங்களையும் வந்து நாங்கள் வந்து நடுறதுக்கு திட்டமிட்டிருக்கோம். அது மாத்திரம் இல்லாமல் கழிவு முகாமைத்துவத்தை பொறுத்தவரையில வந்து உக்கு உக்கு உக்கக்கூடிய கழிவுகள், உக்காத கழிவுகள் சம்பந்தமான ஒரு செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கான நடவடிக்கைகளையும் எடுத்துக்கொண்டு வருகின்றோம். நாடு பூரா கடைபிடிப்பது என்பதை தாண்டி ஒரு குடும்ப அலகுகள், அதே போல தனி நபர் என்ற ரீதியில நீங்க என்ன செய்கிறீங்க, நீங்க என்ன செய்து கொண்டிருக்கின்றீங்க என்பது.